தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
கிட்டத்தட்ட பதினாலு மாசத்துக்கு பின்னால இந்தியன் டீமோட லெஜெண்ட்ஸ்னு சொல்லப்படக்கூடிய rohit sharma, விராட் kohli ரெண்டு பேருமே சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளை வந்துட்டு இந்தியன் ஸ்குவாட்ல இடம்பெற்று இருக்காங்க. கடைசியாக நடைபெற்ற உலகக்கோப்பை தொடருக்கு பின்னால இந்தியன் டீமோடைய முக்கிய வீரர்களாக பார்க்கப்படும் rohit sharma, விராட் kohli இவங்க ரெண்டு பேருமே ஒயிட் பால் கிரிக்கெட்ல இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாங்க. இவங்களுடைய எதிர்காலம் இனி ஒயிட் பால் கிரிக்கெட்ல என்னவா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் கேள்விக்குறியும் ரசிகர்களுக்கு பெரிய அளவில் இருந்துச்சு. இந்த சூழல்ல இந்த வருஷம் வந்துட்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் நடைபெற இருக்கக்கூடிய காரணத்தினால இவங்க ரெண்டு பேரும் அந்த உலகக்கோப்பை தொடரில் விளையாடுவாங்களா, இல்லை ஒயிட் பால் கிரிக்கெட்ல இருந்து ஒட்டுமொத்தமே இவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி நீண்ட காலமாக இருந்துட்டு இருந்துச்சு. எதனால் அப்படின்னா இந்த உலகக்கோப்பை தொடருக்கு பின்னால இவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு டீம்ல முக்கியத்துவம் குறைக்கப்படும், டெஸ்ட் போட்டிகளில் மட்டும்தான் இவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துச்சு. ஆனால் அதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு சில நாட்களுக்கு முன்னால அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் விளையாடுறதுக்கு அவைலபிளாக இருக்கிறதா வந்து அறிவிச்சிருந்தாங்க. எதனால் அப்படின்னா bcci வந்து அந்த முடிவை அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்திருந்துச்சு. அதாவது rohit sharma மற்றும் விராட் kohli இவங்க ரெண்டு பேருமே இந்த உலகக்கோப்பை தொடரில் விளையாடுறதை பற்றி அவங்களே முடிவு பயன் செய்து கொள்ளட்டும் அப்படின்னு அவங்க கிட்டேயே அந்த டிசிஷனை கொடுத்ததுனால அவங்க ரெண்டு பேரும் சில நாட்களுக்கு முன்னால் அந்த அறிவிப்பு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் ஆகி இருக்கக்கூடிய இந்த மாதம் நடைபெற இருக்கும் afghanistan உக்கு எதிரான மூணு போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் இவங்க ரெண்டு பேருடைய பெயரும் சேர்க்கப்பட்டே இருக்கு. india இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கு முன்னால் விளையாடக்கூடிய கடைசி சர்வதேச டி டுவெண்ட்டி தொடர் இந்த afghanistan உக்கு எதிரான தொடருங்கிறதுனால இந்த தொடரில் இடம்பெறக்கூடிய வீரர்கள் வந்து கண்டிப்பாக யார் யாரெல்லாம் இடம்பெறுவாங்க, யாரை வந்து அதிக அளவில் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த சூழலில் இதுக்கு முன்னால் பார்த்தோம் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், இஷான் கிஷான், அப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட் இந்த நாலு முக்கியமான வீரர்களுக்கும் காயம் ஏற்பட்டதன் காரணமாக இவங்க நாலு பேருமே ரூல் அவுட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பதிலாக வேறு யார் வரப்போகிறாங்க? அதே நேரத்தில் இந்தியன் டி டுவெண்ட்டி ஸ்குவாடுக்கு வந்துட்டு தலைமை பொறுப்பில் முன்னணியில் இருந்துட்டு இருந்த ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் இவங்க ரெண்டு பேருமே போயிட்டதுனால அடுத்து அந்த கேப்டன்ஷிப் பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற கேள்வியும் கூட எழுப்பப்பட்டு வந்துச்சு. இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய விடை கிடைக்கிறது போல rohit sharma மற்றும் விராட் kohli இவங்க ரெண்டு பேருடைய பெயரும் இந்த ஸ்குவாட்ல இடம்பெற்றிருக்கிறதன் காரணமா மறுபடியும் கேப்டனா வந்து இந்தியன் ஒயிட் பால்குள்ள rohit sharma இடம்பெற்றே இருக்காரு. ஸோ அந்த வகையில afghanistan டி டுவெண்ட்டி தொடருக்கான இந்தியன் ஸ்குவாடை வந்து bcci அறிவிச்சிருக்காங்க. இதுல rohit sharma, விராட் kohli, சுப்மன் கில் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால்னு நான்கு முக்கியமான வீரர்களும் இடம்பெற்று உள்ளனர். அதுக்கடுத்து விக்கெட் கீப்பர்ஸ்னு பார்க்கும்போது சஞ்சு சாம்சன் அப்புறம் ஜிதேஷ் சர்மா ரெண்டு பேரும் இடம்பெற்று இருக்காங்க. ஜிதேஷ் சர்மா சமீபத்தில் தன்னை நிரூபிச்சு இருக்காரு. அதே போல சஞ்சு சாம்சனும் கூட கடைசியாக நடைபெற்ற ஒரு நாள் தொடரில் செஞ்சுரி போட்டிருக்காரு. அவருடைய முதல் செஞ்சுரியை பதிவு பண்ணதன் காரணமா சஞ்சு சாம்சனுக்கும் இந்த ஸ்குவாட்ல இடம் கிடைச்சிருக்கு. இதுல ஆச்சரியமான பிக் யார் அப்படின்னு பார்க்கும்போது சிவம் துபே, அதே போல வாஷிங்டன் சுந்தர், அப்புறம் ஆவேஷ் கான் இவங்க மூணு பேருக்குமே கூட இந்த ஸ்குவாட்ல இடம் கிடைச்சிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். இவங்களை தவிர இந்த ஸ்குவாட்ல வேற யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா திலக் வர்மா, ரிங்கு சிங், அதே போல அக்ஷர் பட்டேல், ரவி பிஷ்னோய், குல்தீப் யாதவ், ஹர்ஷ்தீப் சிங், அப்புறம் முகேஷ் குமார் இவங்க எல்லாரும் இந்த afghanistan உக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்ல இந்தியன் ஸ்குவாட்ல இடம்பெற்றிருக்காங்க. இதுல பதினோரு பேர் மட்டும் அந்த போட்டியில விளையாட இருக்காங்க. அந்த பதினோரு பேர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. எதனால் அப்படின்னா ஓப்பனிங் பேரா வழக்கமாக வந்துட்டு rohit sharmaவும் சுப்மன் கில்லும் களமிறங்குவாங்க, இல்லை rohit sharmaவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் களமிறங்குவாங்க. rohit sharma சமீப காலமாக இல்லாததுனால சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும் களமிறங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இவங்க மூணு பேர் பேருமே இந்த ஸ்குவாட்ல இருக்கிறதுனால யார் ஓப்பனிங் களமிறங்க போறா, சூரியகுமாரோட இடம் யாருக்கு கிடைக்க போகுது, அதே போல் ஹர்திக் பாண்டியாவின் இடம் யாருக்கு இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த ஸ்குவாட்ல பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்த்தோம்னா சிவம் துபே மட்டும்தான் இருக்காரு. அவர் தவிர்த்துட்டு பெரிய அளவில் ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் யாருன்னு கிடையாது. அதே போல் பவுலிங் யூனிட்டை பார்க்கும்போது அர்ஷ்தீப் சிங் அப்புறம் முகேஷ் குமார் இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் சாலிடான பவுலர்ஸாக பார்க்கப்படுறாங்க. இவங்களை தவிர்த்துட்டு ஒரு பெரிய அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய பவுலிங் லைனப் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த போட்டி இந்தியாவில் நடக்கக்கூடிய காரணத்தினால ஸ்பின் பவுலிங் வந்து இந்தியாவுக்கு பெரிய அளவில் சாதகமாக இருக்குங்கிறதுனால அக்ஷர் பட்டேலும் குல்தீப் யாதவும் இந்த சீரீஸில் வந்து கலக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த சீரீஸ்க்கான ஸ்குவாடை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த தொடரில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது rohit sharmaவும் விராட் kohliயும் மறுபடியும் அவங்க வந்துட்டு டி டுவெண்ட்டி ஸ்குவாடுக்கு வந்துட்டாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் மாதம் ஸ்ரீலங்காவுக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடரில் போட்டியில் விளையாடியதுக்கு பின்னால மறுபடியும் அவங்க வந்துட்டு பதினாலு மாசத்துக்கு பின்னால ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் கண்டிப்பாக விளையாடுவாங்க. அதே நேரத்தில் rohit sharma தலைமையில தான் இந்தியன் டீம் வந்துட்டு அந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய முக்கியமான செய்தியும் இந்த ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.